வரை உரை கடவுட்காப்பு, வரை உரை கடவுள் காப்பு மறக்குடி மரபில் தங்கள் புரையில் தொல் முறைமைக்கு ஏற்ப பொருந்துவ போற்றிச் செய்து விரை இளம் தளிரும் சூட்டி வேம்பு இழைத்து இடையே கோத்த அரைமணி கவடு கட்டி அழகுற வளர்க்கும் நாளில். குழந்தை ஒரு நாள் இரு நாள் அப்படின்னு வாரம் கடந்து மாதம் கடந்து அப்படியே வளர்ந்து வராங்க. அப்படி வரும்போது அந்தந்த பருவத்துக்கு ஏற்ப சில அணிகலன்களும் பருவத்துக்கு ஏற்ப சிலவற்றெல்லாம் செய்தாங்க. இங்கே குறிப்பிடுறாரு, வரை உரை கடவுள் காப்பு. அந்த மண்ணில் இருக்கக்கூடிய தெய்வம் இருக்கும் பாருங்க. வரைனா மலை, மலையில் உறைகின்ற தெய்வம், கொற்றவை மலைக்குரிய தெய்வம்தான். அந்த வகையில் முருகப்பெருமான் கடவுளுக்குரிய வகையில் வேறு பல கடவுள், ஏன் அவங்க வேடர் கூட்டத்தை சார்ந்தவங்க இருப்பாங்க. அதனால் அவங்களுக்குரிய வகையாக இருக்கக்கூடிய மலையில் உறைகின்ற கடவுள்கள் அப்படின்னார். வரை உரை கடவுள் காப்பு இப்படி தங்கள் மரபுக்கு ஏற்ப. இப்போ அவங்க மரபில் என்ன பண்ணியிருப்பாங்க, புலியினுடைய நரம்பை எடுத்து அதை காப்பு போல செய்வது, புலி காப்பு. அதுபோல் நகங்கள், அதுபோல் இப்படி வெவ்வேறு யானை தந்தம், இப்படிலாம் அவங்கவுங்க சூழலும் வசதிக்கேற்ப செய்திருப்பாங்க. நீங்கள் சொன்னார், காப்பு மரக்குடி மரபில், அந்த வேடுவர் கூட்டத்துக்கு ஏற்ப தங்கள் மரபுக்கு ஏற்ப தங்கள் புறையில் தொல்முறைக்கு ஏற்ப பொருந்துவ போற்றி செல்ல, என்னென்னலாம் செய்யணுமோ அவற்றையெல்லாம் முறையாக மாதந்தோறும் வாரந்தோறும் அதை முறையாக செய்து வந்தாங்க. விரை இளர் தளிரும் சூட்டி, நல்ல மென்மையான தளிர். இப்போ நம்ம குழந்தைக்கெல்லாம் மருத்துவமனையிலேருந்து குழந்தை பிறந்து சில நாட்கள் ஆக ஆக ரொம்ப லேசான ஒரு துணியை போடுறோம். அந்த துணி இருக்கிறதே தெரியாது. ஏன்? அதுதான் அந்த உடம்பு ஏற்கும். நீங்கள் இன்றைக்கி நாம் போகிற மாதிரி கடினமான துணிகளை குழந்தைக்கு போடுவதில்லை. ரொம்ப லேசாக இருக்கக்கூடிய ஒரு துணி. அது மாதிரி அந்த தளிர் ரொம்ப இலையை போடலை, தளிர் இலைக்கு முன் இருப்பது தளிர். தளிர்களை கோத்த ஒரு உடை உடுத்துனாங்களாம். பாருங்க, அதை சொல்ற விரை அப்படின்னா நறுமணம் அப்படின்னு அர்த்தம். விரைனா நறுமணம், நறுமணமிக்க தளிரும் சூட்டி வேம்பு இழைத்து இடையிடையே கோத்த அரைமணி கவடி கட்டி, வேப்பங்கொட்டை எடுத்து அதை துண்டுகளாக அல்லது தேய்த்து அதை நரம்புல கோத்து அதை அரைஞான் கயிறாக, ஏன் குழந்தைக்கு நோய்கள் வாராதிருப்பதற்காக வேப்பங்கொட்டைகளை எடுத்து, வேப்பம் பழம், அந்த பழத்தின் கொட்டை எடுத்து அதை பக்குவப்படுத்தி தேய்த்து அதை துளையிட்டு அதில் நரம்புகளை விட்டு கோத்து அதில் இடையிடையே சிலவற்றை அணிவித்து அதெல்லாம் போட்டு கைக்கு காப்பு, இடுப்புக்கு காப்பு என்றெல்லாம் அணிவித்தார்கள். அது சொல்றார். எனவே அரை மணி கவடு கட்டி அழகுற வளர்க்கும் நாளில், அரைஞான் கயிறாக இந்த வேப்ப மரத்தினுடைய அந்த பழம், அந்த பழத்தினுடைய கொட்டை எடுத்து இதெல்லாம் இணைத்து செய்திருக்கிறாங்க.